Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். mutton குழம்பு நல்லா மணக்க மணக்க, அது மட்டும் இல்லாமல் இதில் எதுவுமே நான் வந்து அரைச்சி சேர்க்கலைங்க. எப்படி சட்டுன்னு மசாலா வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி சூடானோடனே எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இது வந்து பேச்சுலர் கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க இந்த மாதிரி வந்து mutton குழம்பு வைக்கிறதுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சோம்பு ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் பட்டை கிராம்பு லவங்கம் எல்லாம் சேர்த்து அதையும் வந்துட்டு நல்லா வெடிக்கட்டும். இதில் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்படி கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடலாம். இந்த இஞ்சி பூண்டு சேர்க்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இது வந்து நல்லா இப்போ பாருங்கள் வதங்கிருச்சு. இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸ் தக்காளி ஒன்று வந்து சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக வந்துட்டு கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து மிளகாய் தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக மல்லி ஸ்பூன் மல்லி அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக கரம் மசாலா அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அதுவும் வந்து சேர்த்துருக்கேன். அதுவும் ஒரு ஸ்பூன் அளவு, பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விடலாம். இப்போ வந்துட்டு இதுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக வந்து ஒரு கால் டம்ளர் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குதுங்க. இப்போ வந்து வேக வச்ச மட்டனை எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இருக்க தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா குறைஞ்சி வரும். அப்போ வந்துட்டு நம்ம பாருங்கள், இப்போ நல்லாவே தண்ணி வந்துட்டு இழுத்துருச்சு, கெட்டியாயிருச்சு. நீங்கள் குழம்பா வேணும்னா அப்படியே வச்சுக்கலாம். கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சமே வந்துட்டு அடுப்பில் வச்சிங்கன்னா நல்லா தண்ணி இழுத்துரும். அவ்வளோதான், நமக்கு வந்து mutton குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மல்லித்தழையை வந்துட்டு தூவிட்டு நம்ம வந்து சாப்பிட்லாம். அவ்வளோதான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.